I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in
வணக்கம். நாங்கள் வந்து இப்போ அண்டர் 17 கேடட் ஸ்டேட் ஃபென்சிங் சாம்பியன்ஷிப் இங்கே நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து ஆக்சுவலி இன்னைக்கு 6th December பாய்ஸுக்கும் 7th December கேர்ள்ஸுக்கும் நடத்த போகிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 16 மாவட்டங்களிலிருந்து ஃபென்சர்ஸ் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 150 வீரர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்காங்க. இதில் வந்து மூன்று வகையான வாள் பிரிவுகள் இருக்குது. ஃபாயில்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, எப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு மற்றும் சேபர்னு சொல்லக்கூடிய மூன்று பிரிவுகள் இருக்குது. இந்த மூன்று பிரிவுலையுமே வந்து தனி பிரிவு ஆட்டங்கள், அதாவது இண்டிவிஜுவல் கேம்ஸ் தனியா இருக்குது, அதே மாதிரி டீம் ஈவெண்ட்ஸ் தனியா இருக்குது. இந்த மாதிரி டீம் ஈவெண்ட்ஸ்ல வந்து இருக்கக்கூடிய ஜெனரலா வந்து இந்த ஒரு மெடல் மட்டும் தான் கொடுப்போம். அதே இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்ல வந்து ஒரு ஒவ்வொரு கத்தி வகையிலையும், அதாவது ஃபாயில், எப்பி, சேபர் மூணுலையுமே ஒரு 16 மாணவர்களை அந்த லீக்கில் வந்து தேர்ந்தெடுத்து அவங்க நாக் அவுட் மூலமாக சிறந்த 4 பிளேயர்களை தேர்வு செய்வோம். இந்த தேர்வு செய்யக்கூடிய அந்த 4 மாணவர்களும் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி வரக்கூடிய அடுத்த வாரத்தில் நடைபெறக்கூடிய தேசிய விளையாட்டு போட்டிகளில் இவர் கலந்து கொள்வார்கள். மாவட்ட அளவில் ஒவ்வொரு மாவட்டத்திலுமே பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களில் வந்து இதற்கு விளையாட்டுக்கு வந்து உபகரணங்கள் இருக்கிறது. அதாவது நாமக்கல், சேலம், chennai, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் இந்த விளையாட்டுக்கு வேண்டிய உபகரணங்கள் இருக்கிறது. நம்ம திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த திருச்சி மாவட்டத்திற்கு வந்து அதுக்கு தனியான ஒரு கோச்சஸ், ஸ்டேட் கோச்சஸ் எதுவுமே இல்லை. அதுக்கு வேண்டிய உபகரணங்களும் கொடுத்து நமக்கு உதவி அளித்தால் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு இந்த விளையாட்டை ஊக்கப்படுத்தி வெற்றி பெற செய்ய முடியும். இது என்னுடைய கோரிக்கையாக இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.